PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம விவசாய நிலம் பார்க்கல, ஒரு ஃப்ளாட்டு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளவே இருக்குது, ஊருக்கு சென்டரில் இருக்குது இந்த ஃப்ளாட் நிலம். மொத்த நிலம் பார்த்திங்கன்னா பதினாலு சென்ட் இருக்குது. இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் கீழ்குப்பம் கிராமத்தில் உள்ளது. இந்த பதினாலு சென்ட்டும் பார்த்திங்கன்னா மொத்தமாக இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இது பார்த்திங்கன்னா ஊருக்கு சென்டரில் இருக்கிறதுனால எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்குது, வழித்தடமும் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்க கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.